காய்ஸ், இது வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல இந்த வீடியோவில். ஏன்னா ரெண்டாவது வாட்டி அடிபட்டுருச்சு எனக்கு. ஸோ ரெண்டாவது வாட்டி அடிபட்டு கால் ரொம்ப முடியாத போயிடுச்சு. ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஸ்டீல் ராடு வந்து காலில் வந்து குத்துச்சு. குத்துனதில் வந்து செம்ம அடி. இப்போ என்ன பண்ணுறாள்னா மாலதி பார்த்தீங்கன்னா ஒத்தரம் கொடுக்குறா. அதாவது ஃபுல்லாக பிளட்டு கிளாட் ஆகிடுச்சு. அதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒத்தரம் கொடுத்து காலை ரெடி பண்ணுறா. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த காலில் வந்து கட்டு, இந்த காலில் வந்து பார்த்திங்கன்னா அடி.
அந்த காலில் குத்துரு கட்டு.
இன்னும் பிரிக்கலை, கொஞ்சம் லேட்டாகும் பிரிக்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் இருக்குது. ஸோ அதனால் இந்த வாட்டி என்னால் வெளியே எங்கேயும் போக முடியாது. அதனால் மாலதி தான் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறா. எனக்கு காலில் ஒத்தரம் கொடுக்குறதுலாம் ஒரு ஆனால் செம்ம பெயினாக இருக்குது. ஃபுல்லாக ஸ்க்ராச்சஸ்ஸு காலில். இதில் வந்து இது வரைக்கும் ஸ்டிச்சிங் வேறு இருக்குது. அதனால தான் வீடியோ எடுக்க முடியல.
சூடு போதுமா?
போதும், சூடு போதும். ரொம்ப சுட சுடகுது. ஓரளவு தான் சூடு இருக்கணும், ரொம்ப இருக்குது அதிகமாக.
இல்லை இல்லை, இப்படிதான் வைக்கணும்.
இப்படி தான் வைக்கணுமா?
உன் கால் தாங்குது, அந்த அளவுக்கு வச்சா போதும்.
போதும் போதும் போதும், விட்டுரு.
இரு இரு, தண்ணி சூடு இருக்குது.
சுடு தண்ணியில் டெய்லி வந்து இந்த மாதிரி ஒத்தரம் கொடுக்கணும், அப்போ தான் சரியாகும். அது ரொம்ப ஓவராக இருக்குது பெயின்.
வலில
ஆவி பறக்க பறக்க போட்டுனுக்குறா.
திருப்பு காலை.
பாருங்க எந்த மாதிரி அடிபட்டிருக்குன்னு. இன்னும் அந்த கட்டை விரலெல்லாம் இருக்குது அடி, செம்ம அடி. அதனால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளால் வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ண முடியாது. வீட்டில் நடக்கிற வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுவேன். எப்படி அடிபட்டது, எப்படி ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஸோ அதனால் எங்களோட வீடியோ ஓன் வீடியோஸ்லாம் வரும். ஸோ வெளியே போய்ட்டு ப்ரொமோட் பண்ண முடியாது எந்த ஒரு கடையும். ஸோ அதனால் வந்து சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் என்னோடய அப்டேட்ஸ் தான் நிறைய வரும்னு நினைக்கிறேன். <laughs> சரி, ஓகே காய்ஸ், பாய். இது வரைக்கும் வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. டாட்டா.